JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய பெட்ரோல் விலை குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி 92 ஒக்டோன் பெட்ரோலின் விலை 299 ரூபாயில் இருந்து 294 ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. இதேபோல சூப்பர் டீசலின் விலை 313 ரூபாயில் இருந்து 318 ரூபாயாக அதிகரித்துள்ளது. அத்துடன் லங்கா வெள்ளை டீசல் 277 ரூபாயாகவும் 95 ஒக்டோன் பெட்ரோலின் விலை 355 ரூபாயாகவும் உள்ளது. நாட்டின் தற்போது நடைமுறையில் உள்ள எரிபொருளின் விலைகள் திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய இவ்வாறு எரிபொருளின் நிலையில் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளன. நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த திருத்தங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை கடந்த மாத விலை திருத்தத்தின்படி ஒட்டோ டீசல் 6 ரூபாயாலும், ஒக்டோன் 95 ரக பெட்ரோல் விலை 6 ரூபாயாலும், மண்ணெண்ணெய் விலை 5 ரூபாயாலும் குறைக்கப்பட்டிருந்தது. எனினும் கடந்த மாத விலை திருத்தத்தின்படி ஏனைய எரிபொருட்கள் விலைகள் எதிலும் மாற்றம் மேற்கொள்ளப்படவில்லை. பாதாள உலக நடவடிக்கைகள் மற்றும் நாட்டின் பாதுகாப்பு நிலைமையை கருத்தில் கொண்டு தங்கள் பாதுகாப்பிற்காக உடனடியாக கை துப்பாக்கிகளை வழங்குமாறு 20 எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற தலைவர்களிடம், பாதுகாப்பு படை தலைவர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதன்படி இந்த கோரிக்கைகளை ஏற்கனவே பாதுகாப்பு உயர் அமைச்சுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கை துப்பாக்கிகள் வழங்க அரசாங்கம் முடிவு செய்யவில்லை என்று தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னர் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் துப்பாக்கிகள் வழங்கப்பட்டன. ஆனால் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு அது நிறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் உறுதி செய்யப்பட்ட எம்பிகளுக்கு மட்டுமே துப்பாக்கியை வழங்க அரசாங்கம் முடிவு செய்திருந்தது. இதற்கிடையில் எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கயந்த கருணாதிலக உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு தங்கள் பாதுகாப்பு குறித்து ஆராய போலீஸ் மாதிபரை நாடாளுமன்றத்துக்கு வரவழைக்குமாறு சபாநாயகரிடம் சமீபத்தில் கோரிக்கை விடுத்தது. அதன்படி சபாநாயகருக்கு அந்த எம்பிக்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் மீட்கப்பட்ட துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் சுமார் 20 வருடங்களுக்கு முற்பட்டவை என்று சந்தேகிக்கப்படுகின்றது. நூலகத்தின் கூரை திருத்த வேலைகள் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை முன்னெடுக்கப்பட்டன. அதன்போது கூரைக்குள் 2 மகசின்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவை தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து கோப்பாய் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் நேற்று வெள்ளிக்கிழமை போலீஸ் துறை விசேட அதிரடிப்படையினர் குண்டு சீலக்கு செய்யும் பிரிவினர் ஒத்துழைப்புடன் மகசின்கள் இரண்டையும் மீட்டதுடன் அதன் அருகில் சுமார் 5 அடி நீளமான வயரையும் மீட்டுள்ளனர். அதன் பின்னர் கூரைக்குள் மேலும் வெடிப்பொருட்கள் இருக்கலாம் என சந்தேகத்தில் கூரையினுள் தேடுதல் நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்த வேளை T56 ரக துப்பாக்கி ஒன்று, மேலும் 2 மகசின்கள், 3 சிறிய குண்டுகள், கிளைமோரி வெடிக்க வைக்க பயன்படுத்தப்படும் ரெக்டேட்டர் வயர்கள் மற்றும் காயங்களுக்கான மருந்து பொருட்கள், சேலன் போத்தல், பஞ்சு, காயங்களுக்கு கட்டும் பேண்டேஜ், இரத்த கரையுடன் சாரம் உள்ளிட்டவை மீட்கப்பட்டன.
இவ்வாறு மீட்கப்பட்ட வெடிப்பொருட்கள் உள்ளிட்ட ஏனைய பொருட்கள் அனைத்தும் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் பாரப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று சனிக்கிழமை அது தொடர்பில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தினால் வழங்கப்படும் கட்டளைக்கு ஏற்ப அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அதேவேளை துப்பாக்கி மாசின்கள் சுற்றப்பட்டிருந்த பத்திரிகை, சீரன் போத்தலில் காலாவதி திகதி என்பவற்றின் அடிப்படையில் அவை 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கூரைக்குள் வைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்ற நிலையில் கோப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி பதவிக்கு ஏற்றால் போல் சிறந்த எதிர்க்கட்சியாக செயற்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் சுப நேரத்திற்காக காத்திருக்காமல் பொதுமக்களுக்காக ஒன்றுபட வேண்டும் என்றும் நாமல் ராஜபக்ஷ அழைப்பு விடுத்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயகத்துக்கு எதிரான அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு கடுமையான எதிர்ப்பை வெளியிடுவதாகவும் சர்வாதிகாரத்தை முன்னிலைப்படுத்தி அரசாங்கம் செயற்படும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு சகல எதிர்க்கட்சிகளுக்கும் உண்டு. நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை மறந்துவிட்டு எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் பழிவாங்கும் நோக்கில் அரசாங்கம் செயற்படுகின்றது. குறிப்பாக ராஜபக்சர்களை எந்த வகையில் நெருக்கடிக்கு உள்ளாக்கலாம் என்பதற்கு அரசாங்கம் அதிக காலத்தை செலவிடுகின்றது. எம்மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை சட்டத்தின் முன் நிரூபிக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். அப்போதுதான் எமக்கு அடுத்த தேர்தல்களில் எவ்வித குற்றச்சாட்டுகளுக்கும் இல்லாமல் முன்னிலையாகலாம் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். 2025-2026 பெரும்போகத்தில் நெல் நிலங்களில் நெல் அல்லது துணை உணவு பயிர்களை பயிரிடும் விவசாயிகளுக்கு நிதி மானியங்களை வழங்கும் திட்டம் நேற்று 30ஆம் தேதி முதல் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் நெல் பயிரிடும் விவசாயிகள் ஒரு ஹெக்டருக்கு 25,000 நிதி மானியத்தையும், துணை உணவு பயிர்கள் பயிரிடும் விவசாயிகள் ஒரு ஹெக்டருக்கு ரூபாய் 15,000 நிதி மானியத்தையும் பெறுவார்கள். இதன் கீழ் 2025-2026 பெரும்போகத்தில் 8,59,159 ஹெக்டேர் நெல் மற்றும் 9,650 ஹெக்டேர் துணை உணவுப் பயிர்களுக்குமான மானியங்களை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக அரசாங்கத்தின் மதிப்பிடப்பட்ட செலவு ரூபாய் 20,000 மில்லியன் ஆகும். மேலும் ரூபாய் 16,000 மில்லியன் டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன் விவசாயிகளுக்கு செலுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மீதமுள்ள ரூபாய் 2026ஆம் ஆண்டு முதல் காலாண்டில் பெரும்போகத்தில் அறுவடை தாமதமாகும் பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு ரூபாய் 4,000 வழங்கப்படும். நெல் மற்றும் துணை பயிர்களின் உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை அதிகரிக்கும் மற்றும் விவசாய சமூகத்தின் உற்பத்தி செலவை குறைக்கும் நோக்கில் செயல்படுத்தப்பட்ட இந்த திட்டம் 1.4 மில்லியனுக்கு அதிகமான விவசாயிகளுக்கு பயணித்துள்ளதாகவும் முதல் நாளிலேயே 1,25,383 விவசாயிகளுக்கு ரூபாய் 1,154 மில்லியன் விடுவிக்கப்பட்டதாகவும் விவசாய கால்நடை நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு தெரிவித்துள்ளது.
நாட்டில் இதுவரை 18,78,557 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் திகதியில் இருந்து அக்டோபர் மாதம் 29ஆம் திகதி வரையான காலப்பகுதி வரை இந்த வருகை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 4,25,033 ஆகும். அத்தோடு ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 1,74,021 சுற்றுலா பயணிகள் மற்றும் ரஷ்யாவில் இருந்து 1,32,594 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். ஜெர்மனியில் இருந்து 1,15,938 சுற்றுலா பயணிகள் மற்றும் சீனாவில் இருந்து 1,11,998 சுற்றுலா பயணிகளும் வருகை தந்துள்ளனர். பிரான்சில் இருந்து 93,104 சுற்றுலா பயணிகளும் மற்றும் ஆஸ்திரேலியாவில் இருந்து 84,606 சுற்றுலா பயணிகளும் வருகை தந்துள்ளனர். நெதர்லாந்திலிருந்து 55,444 சுற்றுலா பயணிகளும் மற்றும் அமெரிக்காவில் இருந்து 51,862 சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வர்த்தக நிலையங்களில் பொருட்களை கொள்வனவு செய்யும் வழங்கப்படும் பொலித்தீன் பைகளுக்கு இன்று முதல் கட்டணம் அறவிடப்பட உள்ளது. வியாபார நிலையங்களில் வழங்கப்படும் பொலித்தீன் பைகளுக்கு கட்டணம் விதிக்க வேண்டும் என கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி வெளியிட்ட வர்த்தமானி இலக்கம் 2456/41 தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இதுவரை காலமும் பொருட்களை கொண்டு செல்வதற்கு இலவசமாக வழங்கப்பட்ட சொப்பின் பைகள் உள்ளிட்ட பொலித்தீன் பைகளுக்கு இன்று முதல் கட்டாயம் பணம் அறவிடப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நடுத்தர அளவிலான கைப்பிடி பைவுக்கு 3 ரூபாயாகவும் பெரிய கைப்பிடி பைக்கு 5 ரூபாயாகவும் கட்டணம் அறவிடப்பட்டுள்ளது. இதனை Keells, Cargills, Food City, Lab Super Spar மற்றும் குளோமார்க் உள்ளிட்ட வியாபார நிலையங்கள் இணைந்து அறிவித்துள்ளன. இதன் மூலம் பொருட்களை கொள்வனவு செய்பவர்கள் பைகளை தம் வசம் எடுத்துச் செல்ல ஊக்குவிக்கின்றனர். பொலித்தீன் பை பாவனைகள் மக்கள் மத்தியில் குறைப்பது இதன் நோக்கமாகும். இதேவேளை குறித்த பைகளுக்கான அறவிடப்பட்டுள்ள தொகையை வர்த்தக நிலையங்களில் காட்சிப்படுத்த வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் இன்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் சில இடங்களில் அல்லது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர்.
இந்திய பெருங்கடலில் 6.0 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று பதிவாகி உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நிலநடுக்கம் இன்று அதிகாலை ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் மக்கள் வசிக்காத பகுதியில் ஏற்பட்டுள்ளதால் எந்தவொரு tsunami எச்சரிக்கையும் விடுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கம் ஏற்பட்ட பிராந்தியம் முற்றிலும் மக்கள் வசிக்காத கடற்பகுதியாகும். எனவே உயிர் சேதம் அல்லது சொத்து சேதம் குறித்த எந்த தகவலும் இதுவரை பதிவாகவில்லை என அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் வெளியிட்ட தரவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கை மற்றும் இந்திய கடற்கரைகளுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என பிராந்திய tsunami எச்சரிக்கை மையங்கள் உறுதிப்பட்டுள்ள நிலையில் USGS இதனை முழுமையாக உறுதி செய்துள்ளது. மேலும் இந்த நிலநடுக்கம் இந்திய பெருங்கடலின் டெக்டானிக் தட்டு எல்லைகளுக்குள் அருகில் நிகழும் வழக்கமான நில அதிர்வுகளில் ஒன்றாகும். இப்பகுதியில் அவ்வப்போது இது போன்ற நிகழ்வுகள் பதிவாகும் இயல்பானது என்று வல்லுநர்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானிய விசா முறையில் மீண்டும் ஒரு மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இனி பிரித்தானிய கடவுச்சீட்டுகளில் விகிநெட்ஸ் எனப்படும் முத்திரையிடப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி வரை இது நடைமுறைப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானியாவுக்கு பணி, கல்வி மற்றும் குடும்ப விசாவில் வருவோர் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினரின் கடவுச்சீட்டுகளில் முத்திரையிடப்படும் வழக்கம் இருந்து வந்துள்ளது. இதன் அடிப்படையில் இந்த முத்திரை இனி அவர்களுடைய கடவுச்சீட்டுகளில் முத்திரையிடப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக அவர்களுடைய புலம்பெயர்தல் நிலை இனி டிஜிட்டல் முறை இ-விசாவாக பதிவு செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா தனது புலம்பெயர்தல் அமைப்பை முழுமையாக டிஜிட்டல் மயமாக மாற்றுவதின் மற்றொரு படியாக இந்த மாற்றத்தை செய்துள்ளதாக பிரித்தானிய உள்துறை அலுவலகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் நீர், விவசாயம் மற்றும் சக்தி வள துறைகளுக்கு அவசர எச்சரிக்கை ஒன்று விடுவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் குறித்த துறைகள் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பை கனடிய இணைய பாதுகாப்பு மையம் வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இணையத்தின் ஊடுருவல்கள் மேற்கொண்டு தாக்குதல் மேற்கொள்ள முயற்சிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில வாரங்களில் இணையத்தின் மூலம் அணுகக்கூடிய கட்டுப்பாடு அமைப்புகள் மீது பல தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஊடுருவல் முயற்சிகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதில் குறிப்பாக நீர், உணவு மற்றும் உற்பத்தி துறைகள் போன்ற சைபர் தாக்குதல் ஒழுங்குமுறை இல்லாத துறைகள் மீது அதிக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.